நார்த் அமெரிக்கால 100 வருஷம் பழமையான ஒரு ஸ்கூல் இருந்துச்சு. அந்த ஸ்கூல்ல ஜெனின்னு ஒரு டீச்சர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டீச்சருக்கு கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அவங்க 15 வருஷமா அந்த ஸ்கூல்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த டீச்சரோட ஸ்டூடெண்ட்ஸ் பெரிய லெவல்ல பெரிய இடத்துல நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு இந்த டீச்சர் பயங்கரமா டீச் பண்ணுவாங்க. ஜெனி மேக்ஸ் டீச்சர். இவங்க சொல்லி கொடுத்து புரியாத ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு அந்த ஸ்கூல்ல யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு அழகாவும் தெளிவாகவும் சொல்லி கொடுப்பாங்க. அப்போ எக்ஸாம் டைம் வந்துச்சு. இவங்க கிளாஸ்ல மொத்தம் 25 ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. வீட்டுக்கு போனா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் படிப்பாங்களா மாட்டாங்களாங்கிறனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாமே ஸ்டடி ஹால்ல உட்காந்து எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஜெனி டீச்சர் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஆர்டர் கொடுக்குறாங்க. பசங்க எல்லாருமே நைட்டு படிப்பாங்களா மாட்டாங்களான்னு ஜெனி டீச்சருக்கு ஒரு சந்தேகம். நைட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஜெனி டீச்சரால உட்கார முடியாது. ஏன்னா அவங்க அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாம இருந்துச்சு. அதனால ஜெனி ஒரு ஐடியா பண்ணாங்க. ஸ்டடி ஹால்ல நைட்டு 9 மணிக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே படிக்க ஆரம்பிங்க. கரெக்டா 12 மணிக்கு எல்லாருமே எங்க ஸ்டடி ஹால்ல இருக்கிற லேண்ட் லைன்ல இருந்து ஒவ்வொரு அவங்க ரோல் நம்பரை மட்டும் எனக்கு கால் பண்ணி சொல்லுங்க, யாரும் தூங்கிடக்கூடாது, படிக்காம இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்டையும் சொல்றாங்க. அன்னைக்கு நைட் ஜெனி சொன்ன மாதிரியே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஸ்டடி ஹால் அசம்பிள் ஆகுறாங்க. 9 மணிக்கு உட்காந்து படிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டா 12 மணிக்கு ரோல் நம்பர் வைஸா எல்லாருமே லேண்ட்லைன்ல இருந்து ஜெனி மொபைலுக்கு கால் பண்றாங்க. ரோல் நம்பர் 1ன்னு சொல்லுவாங்க. ஜெனி ஓகேன்னு சொல்ல போனை கட் பண்றாங்க. இப்படியே ரோல் நம்பர் 25 வரைக்கும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே கால் பண்ணி ஜெனிட்டா ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க. கரெக்டா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஜெனிக்கு மறுபடியும் ஒரு கால் வருது. அந்த கால் எடுத்த ஜெனிக்கு பயங்கரமான ஷாக். என்னன்னா ரோல் நம்பர் 26 அப்படின்னு ஒரு பொண்ணு பேசிட்டு கட் பண்ணுது. ஜெனி, நம்ம கிளாஸ்ல 25 ஸ்டூடெண்ட்ஸ் தானே உண்டு, எப்படி எக்ஸ்ட்ராவா ஒரு ஸ்டூடெண்ட் இருக்க முடியும்? யாரோ நம்மகிட்ட விளையாடுறாங்க, நாளைக்கு போய் அவங்க யாருன்னு கண்டுபிடிக்கணும்ட்டு கோவத்துல போனை கட் பண்றாங்க. அடுத்த நாள் கிளாஸ்க்கு வந்ததுமே ஜெனி ஸ்டூடெண்ட்ஸ்ட யாரு ரோல் நம்பர் 26ன்னு என்கிட்ட சொன்னது, ஒழுங்கா ஒத்துக்கோங்கன்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையுமே சொல்றாங்க. ஆனா எந்த ஸ்டூடெண்ட்டுமே ஒத்துக்கவே இல்ல. ஜெனி சரி போகட்டும் விடுங்க, இதுக்கு மேல இந்த மாதிரி விளையாடாதீங்கன்னு சொல்லி அந்த பேச்சை அதோட விடுறாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஸ்டடி இருக்கிறனால அன்னைக்கு ஸ்டடி இல்ல. அதுக்கு அடுத்த நாள் 9 மணிக்கு அதே மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் உட்காந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. நைட்டு 12 மணிக்கு அங்க இருக்கிற ஸ்டடி ஹால்ல உள்ள லேண்ட்லைன்ல இருந்து ஒவ்வொருத்தரா ஜெனிக்கு அவங்க ரோல் நம்பர் ரிப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த தடவையும் அதே மாதிரி அதே பொண்ணு ரோல் நம்பர் 26 சொல்லிட்டு அமைதியா இருக்கிறா. ஜெனிக்கு பயங்கரமான கோவம். நீ யாரு, ஏன் விளையாடிட்டு இருக்கிற, தேவையில்லாம இந்த மாதிரி ஏன் பண்றேன்னு சொல்லும் போது அந்த பொண்ணு ஜெனிட்ட உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேம் அப்படின்னு சொல்றா. ஜெனி இந்த வாய்ஸ எங்கேயோ கேட்ட மாதிரியே இருந்திருக்கு. இந்த வாய்ஸ வச்சு நான் உன்னை ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்லி ஜெனி கோவத்துல போனை கட் பண்றாங்க. அடுத்த நாள் காலையில வழக்கம் போல ஸ்கூலுக்கு போறாங்க ஜெனி. அங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வர சொல்லி ஒவ்வொருத்தரையா ரோல் நம்பர் 26 சொல்ல வைக்கிறாங்க. ஆனா அவங்க போன்ல கேட்ட வாய்ஸ் அங்க இருக்கிற 25 ஸ்டூடெண்ட்ஸ் யார்ட்டையுமே இல்ல. ஜெனி ஒரு நாள் நம்ம கண்டிப்பா ஸ்டடியில இருக்கணும்னு ஃபீல் பண்ணாங்க. அதனால ஒரு கேர் டேக்கரை மட்டும் அவங்க அம்மாவுக்கு ஒரு நாள் நைட்டு இருக்க சொல்லிட்டு அன்னைக்கு நைட் ஜெனி ஸ்டடி ஹாலுக்கு வராங்க. அதே மாதிரி 9 மணிக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே படிக்க ஆரம்பிக்கிறாங்க. 12 மணிக்கு கரெக்டா ஜெனி எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த ஸ்டடி ஹால்ல லாஸ்ட் பெஞ்சில ஒரு உருவம் உட்கார்ந்துட்டு இருக்கிறத ஜெனி பாக்குறாங்க. அந்த உருவம் யூனிஃபார்ம் போட்டு லைட்டா மங்கலா ஜெனிக்கு தெரிஞ்சிருக்கு. பதறி போன ஜெனி, நீ யாரு, இங்க எதுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே திரும்பி பாக்குறாங்க. ஆனா ஒருத்தருக்கு கூட அந்த உருவம் தெரியல. ஜெனி செவுத்த பார்த்து தனியா பேசுற மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஃபீல் பண்றாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே மேம் இங்க என்னத்த பாக்குறீங்க, அங்க யாருமே இல்லைன்னு சொல்றாங்க. ஜெனி பதறி போறாங்க. அங்க பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்க உருவம் உங்க கண்ணுக்கு தெரியலையான்னு கேட்கும்போது அங்க இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அங்க யாருமே இல்லைன்னு சொல்றாங்க. ஜெனியால அவங்க பயத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அவங்களுக்கு ரொம்ப வேத்து கொட்டுது. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஜெனியை உட்கார வச்சு தண்ணி கொடுக்காங்க. காலையில 5 மணிக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே கிளம்பி போக ஆரம்பிக்கிறாங்க. ஜெனியும் வீட்டுக்கு போறாங்க. அவங்க வீட்டுக்கு போற வழியில அந்த யூனிஃபார்ம் போட்ட உருவம் ஜெனி பின்னாடியே ஃபாலோ பண்ணுது. பாதறி போன ஜெனி இது என்னவா இருக்கும் தெரியலன்னு சொல்லி ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுக்கு போறாங்க ஜெனி. அன்னையில இருந்து ஒவ்வொரு நாள் நைட்டும் 12 மணிக்கு ஜெனி கிட்ட யாரோ நிக்கிற மாதிரியும் அவங்கள யாரோ வாட்ச் பண்ணிட்டு இருக்க மாதிரியும் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த மங்கலான யூனிஃபார்ம் போட்ட உருவம் அடிக்கடி ஜெனி கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குது. அந்த உருவம் யாருன்னு தெரிஞ்சுக்க ஜெனி ஒரு நாள் நம்ம ஸ்டடி வைப்போம்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. அன்னைக்கு நைட்டே ஸ்டடியும் வைக்கிறாங்க. ரோல் நம்பர் வைஸா ரிப்போர்ட் பண்ணவும் சொல்லிருக்காங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே அன்னைக்கு நைட் ஜெனிக்கு கால் வருது. ரோல் நம்பர் 26 சொல்லுது. ஜெனி ஒரு வித கோவத்தோட நீ யாரு, எதுக்கு என்ன ஃபாலோ பண்றேன்னு கேட்கும் போது அந்த உருவம் ஒரு மெல்லிய குரல்ல, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேம், கிளாஸ்ல நீங்க என்ன பார்த்து கிளாஸ் எடுக்கவே மாட்டேங்கிறீங்க, என்னையும் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லுது. அது மட்டும் இல்லாம அந்த மென்மையான குரல், நீங்க டீச் பண்றத நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது மேம், அதனாலதான் உங்க கிளாஸ் ஃபுல்லாமே நான் அட்டன் பண்றேன்னு சொல்லுது. பதறி போன ஜெனி நீ யாருன்னு கேட்கும் போது அந்த வாய்ஸ் சிரிச்சுக்கிட்டே போனை கட் பண்ணுது. ஜெனிக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு. ஆனா அந்த வாய்ஸ் ஜெனி எங்கேயோ கேட்ட மாதிரியே ஃபீல் பண்றாங்க. அடுத்த நாள் அவங்க ஸ்கூலுக்கு போய் இதுக்கு முன்னாடி அவங்க படிச்ச எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட ரெக்கார்டையும் எடுக்கிறாங்க. இவங்க டீச் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து யாராவது விடுபட்டு போயிருக்காங்களான்னு எல்லா ரெக்கார்டுமே செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க ஜெனி. அப்போ கரெக்டா 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஏஞ்சல் அப்படிங்கிற ஒரு பொண்ணு இவங்க கிளாஸ்ல ஜெனிட்ட படிச்சிருக்காங்க. கெமிஸ்ட்ரி டீச்சர் ஏதோ சொல்லிட்டாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த ஏஞ்சல்ங்கிற பொண்ணு சூசைட் பண்ணி இறந்திருக்கு. அந்த ஏஞ்சல் பொண்ணோட போட்டோவை பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த மங்கலான உருவமும் அந்த ஏஞ்சலோட ஃபேஸும் ஒன்னா இருந்திருக்கு. அப்பதான் ஜெனிக்கு புரிய வருது, இந்த ஏஞ்சல் தான் நம்மள ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி. ஜெனிக்கு ஏஞ்சல் வந்து டெய்லி டிஸ்டர்ப் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு. சரியா தூக்கம் இல்லாம ஜெனி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதுவும் இல்லாம ஒருத்தர் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தா எப்படி இருக்கும், அவங்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிச்சாங்க ஜெனி. அப்பதான் போன் கால்ல ஏஞ்சல் சொன்ன விஷயம் ஜெனிக்கு ஞாபகம் வருது. நீங்க டீச் பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் நான் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு சொன்னது.
ஜெனி நம்ம டீச் பண்றதை நிப்பாட்டிட்டா ஏஞ்சல் நம்மள ஃபாலோ பண்றதை நிப்பாட்டிடுவா அப்படின்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்க ஸ்கூல்ல இருந்து ரிலீவ் ஆனாங்க. அவங்க எப்ப ஸ்கூல்ல இருந்து ரிலீவ் ஆகி டீச் பண்றதை நிப்பாட்டினாங்களோ அன்னையில இருந்து ஏஞ்சல் ஜெனிய பார்க்க வரவே இல்லை. ஜெனி ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த கெமிஸ்ட்ரி மேம் தேவையில்லாம பசங்களை திட்டுறாங்க. இப்படி திட்டுனால ஒரு உயிரே போயிருச்சு, இந்த பொண்ணோட வாழ்க்கையே போயிருச்சு, இப்படி சுத்திக்கிட்டு இருக்காளேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப வருத்தப்படுறாங்க. நம்ம பசங்க என்ன படிக்கணும் அப்படிங்கறத அவங்க தான் டிசைட் பண்ணணும். பேரண்ட்ஸோ டீச்சர்ஸோ ரொம்ப வற்புறுத்தி அவங்கள கட்டாயப்படுத்துறது நல்லதுக்கே இல்ல. ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்காந்து நல்லா படிக்கிற பையங்க பெரிய லெவலுக்கு போவாங்க அப்படின்னு இல்ல, லாஸ்ட் பெஞ்சில் இருக்கிறவங்க கீழே போயிருவாங்கன்னு அர்த்தம் கிடையாது. இன்ன வரைக்கும் லாஸ்ட் பெஞ்சஸ் பெரிய லெவல்ல சாதிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு மறுக்க முடியாத உண்மை. என்ன படிக்கணும் படிக்க கூடாது அப்படிங்கிறத உங்க பசங்க கிட்டே விட்டுருங்க. அவங்களுக்கு எது இன்ட்ரெஸ்டோ அதை படிக்க வைங்க. அவங்களோட லைஃப் கண்டிப்பா பெரிய லெவல்ல இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிருங்க.